ஓம் முருகா சரணம். ஓம் சரவணபவ.
சத்தமிகு மேழுகட லைத்தேனை யுற்றமது தோடுகணை யைப்போர்கொள் சத்திதனை மாவின்வடு வைக்காவி தனைமீறு தக்கமணம் வீசுகம லப்பூவை மிக்கவிளை வானகடு வைச்சீறு தத்துகளும் வாளையடு மைப்பாவு விழிமாதர் மத்தகிரி போலுமொளிர் வித்தார முத்துவட மேவுமெழில் மிக்கான வச்சிரகிரீட நிகர் செப்பான தனமீதே வைத்தகொடி தானமயில் விட்டான பத்திசெய ஏழை அடிமைக்காக வஜ்ரமயில் மீதிலினி எப்போது வருவாயே. வஜ்ரமயில் மீதிலினி எப்போது வருவாயே வருவாயே. சித்திரவடி வேல்பனிருகைக்கார பத்திபுரி வோர்கள்பனுவற்கார திக்கினுந டாவுபர விக்கார குறமாது சித்த அனுராக கல விக்கார துட்டாசுரு தேசர்கல கக்கார சிட்டர்பரி பாலலளி தக்கார அடியார்கள் முத்திபெறவே சொல்வசனக்கார தத்தை நிகர் தூய வனிதைக்கார முச்சகர்பராவு சரணக்கார இனிதான முத்தமிழையாயும் வரிசைக்கார பச்சை முகில் தாவு புரிசைக்கார முத்துலவு வேலை நகர் முத்தேவர் பெருமாளே. முத்துலவு வேலை நகர் முத்தேவர் பெருமாளே பெருமாளே பெருமாளே.